வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சிகப்பரிசி பால் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். செட்டிநாடு ஸ்டைலில் நல்லா அரைச்சி சுடு அரிசியை ஊற வச்சு மிக்சிலேயே அரைச்சி டேஸ்ட்டாக பண்ணலாம். ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸு, ஒரு பாரம்பரியமான ஒரு ஸ்நாக்ஸு. சிகப்பரிசி ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கு இப்படி சேர்த்துறப்ப கண்டிப்பாக நல்லா சாப்பிடுவாங்க. இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்தரலாம் வாங்க. சிகப்பரிசியும் இட்லி அரிசியும் கலந்து இந்த உலக்கில் ஒரு உலக்கு போட்டிருக்கேன். மினிமம் 3 மணி நேரம் ஊறுவீங்க. தேங்காய் இந்தளவு, ஒரு 6 ஏலக்காய், வெல்லம் வந்து நான் இந்தளவு போடுறேன். ஒரு உலக்கு அரிசிக்கு ஒரு உலக்கு அளந்து போட்டிருக்கிறேன். இது இப்போ வந்து அரைச்சிடலாம். இட்லி மாவு பக்குவத்தில் வந்து அரைச்சிக்கலாம். இதை இப்போ இதை அரைக்கிறதுக்குள்ளார இந்த வெல்லத்தை வந்து கொதிக்க வச்சுக்கலாம் பாகு எடுக்க. இதுக்கு வந்து அளவெல்லாம் கிடையாது, கம்பி பதம் அந்த மாதிரி இல்லை. கொதிக்க வச்சு வடிகட்டிக்கணும். இந்த அளவு தண்ணி ஊற்றுங்க போதும். வெல்லமே வந்து கொஞ்சம் தண்ணி விடும். இது நல்லா கொதிக்கட்டும். இது இப்போ அரைச்சாச்சு. நம்ம வதக்கிட்டு அப்புறம்தான் வந்து கொழுக்கட்டை பண்ணுவோம். வதக்கிறப்ப சரியாக கரெக்டான ஒரு பக்குவத்தில் வதக்கிக்க முடியும். இது நல்லா வந்து ஒரு கொதி வந்து இது நல்லா கரையட்டும். அதுக்குள்ளே இந்த ஏலக்காயை வந்து ஒன்றும் பாதியமாக வந்து தட்டிட்டு வந்துடலாம். ஏலக்காய் வந்து ஒன்றும் பாதியமாக வந்து பவுட்ரு பண்ணிக்கலாம். நீங்கள் அந்த நுணுக்கிற கல் இருந்தாலும் அதில் கூட பண்ணிக்கோங்க. ஏலக்காய் பவுட்ரு பண்ணியாச்சு. வெல்லம் வந்து ஆல்மோஸ்ட் நல்லா வந்து உருகிடுச்சு. போதும். இது இறக்கி வச்சுட்டு வடைச்சட்டியை வச்சிடலாம். வந்து நெய் ஊற்றுறேன். நெய் வந்து மதியம்தான் காய்ச்சினேன் நான். இப்போ வந்து இந்த மாவு ஊற்றிடலாம். நல்லா சிம்மில் வச்சுட்டு ஊற்றுங்க. இது நல்லா வந்து கிளறிக்கலாம். சிம்லேயே வச்சு கிளறுங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து கொஞ்சம் ஃப்ளேம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. மாவு ஃபஸ்ட்டு ஊற்றுனோன்னா வந்து சிம்மில் வச்சு கொஞ்சம் கிளறிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுங்க. மாவு சீக்கிரம் வந்து இஞ்சிரும். நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறிட்டு இருக்கேன். ஆட்டி அரைச்சி இப்படி பண்ணுறப்ப நல்ல ஒரு பாரம்பரிய டேஸ்ட் வரும். நம்ம சின்ன இதுலையெல்லாம் வந்து சாப்பிட்றப்ப நல்லா வந்து அந்த ஒரு டேஸ்ட்டு ஞாபகப்படுத்தும். அம்மா கையில் சாப்பிட்ட ஒரு ஞாபகம் வரும். விட்டால் வந்து அடி பிடிச்சிரும். அதனால் கொஞ்சம் கைவிடாமல் கொஞ்சம் கிளறிக்கோங்க. இது இப்போ போதும் இந்த அளவு.
ஆறுனோன்னா வந்து கொஞ்சம் இன்னும் வந்து கெட்டியாயிரும். அதனால் இந்த அளவு போதும். இதை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஃபேன் காற்றுல வச்சு ஆற வச்சுட்டு நம்ம கொழுக்கட்டை பிடித்து கொள்ளலாம். மாவு வந்து ஆறிடுச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். வந்து ஒரு கிண்ணியில் நெய் எடுத்திருக்கேன், உருக்குன நெய். நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட எடுத்துக்கலாம். இல்லாட்டி நீங்கள் என்ன சமையல் எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அது நல்லா வந்து கையில் இப்படி வந்து தடவிட்டு ஃபஸ்ட்டு எல்லாம் கலந்து விட்டு பிசைஞ்சுக்கோங்க. இப்படி பிசைஞ்சிட்டு ஏதாவது கட்டிங்கன்னா இருந்தால் கூட நல்லா வந்து சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிருங்க. பிசைஞ்சிட்டு கொஞ்சம் வந்து இப்படி ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. கையில் அப்ளை பண்ணிவிட்டு இப்படி வந்து கொஞ்சம் உருண்டையாக இப்படி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்து இந்த பெரிய கொழுக்கட்டை பிடிக்கிற மாதிரி இப்படி ரவுண்ட் பண்ணிவிட்டு இந்த கையிலையுமே நல்லா வந்து இப்படி ஆயில் தடவிக்கோங்க. தடவிட்டு இப்படி இந்த உருண்டை இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்படி கொஞ்சம் பிடிச்சிட்டு இந்த அளவு மாவு எடுத்துக்கோங்க. இப்படி வந்து ஃபஸ்ட்டு இப்படி ரவுண்டாக லைட்டாக இப்படி தேய்ச்சிட்டு மறுபடியும் வந்து இப்படி இந்த ஷேப் வர்றப்ப ஒரு ரெண்டு சுற்று தான் இப்படி சுற்றிட்டு இப்படி ஓவலாக சுற்றி அப்படியே கீழே வந்து இந்த பிளேட்டில் வந்து இப்படி போட்டுருங்க. இது பண்ணுறது மட்டும் கொஞ்சம் வந்து டைம் எடுக்கும். தள்ளி தள்ளி போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெரிய தட்டாக கூட எடுத்துக்கோங்க. ஒரு 2 தட்டில் அந்த மாதிரி கூட எடுத்து இப்படி உருண்டை வந்து இப்படி பண்ணி பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒலை வச்சு அதில் வந்து வேக விடுவோம். இதைய வேலை கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் வந்து கொஞ்சம் ஃப்ரீ டைம் இருக்கிறப்ப இப்படி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மாலாம் வந்து ஒரே அளவு வந்து போட சொல்லி திட்டுவாங்க. சின்ன இதுலையெல்லாம் ஒரே மாதிரி இருக்கணும்பாங்க. நான்லாம் ரொம்ப இப்படி பார்க்க மாட்டேன். பெரியவங்க அந்த காலத்துக்காரவங்கெல்லாம் ரொம்ப பர்ஃபெக்ஷன் பார்ப்பாங்க இல்லையா. கையில் ஒட்டுச்சுன்னா கொஞ்சம் வந்து எண்ணெய் தடவிக்கோங்க. இது வந்து உருண்டை உருட்டிட்டு பார்க்கலாம். வீட்டில் வந்து குட்டீஸ்கெல்லாம் இருந்துச்சுன்னா அவங்களே சேர்த்து உருட்ட வைங்க. விரலுக்கு எல்லாமே ஒரே எக்ஸசைஸ் இது. பொறுமையாக கொஞ்ச நேரம் உட்காருவாங்க, இதெல்லாம் கவனிப்பாங்க.
கொழுக்கட்டை வந்து உருட்டியாச்சு. இது வந்து இந்த ரெண்டு இது நிறச்சி வந்திருக்குது.
தண்ணி வந்து ஒரு 2 லிட்ரு தண்ணி வந்து கொதிக்க வைக்கிறேன். அதில் வந்து இந்த கொதி வந்தோன்னே சிம்மில் வச்சுட்டு நம்ம இந்த கொழுக்கட்டைகளை போட்டுடலாம். நீங்கள் ஆயில் நல்லா கையில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு வந்து இதை உருட்டுங்க. சைஸ் வந்து உங்கள் சாய்ஸ் தான், அதுக்கு தகுந்த மாதிரி இது பண்ணிக்கோங்க. இந்த சைஸ் வந்து கொஞ்சம் கரெக்டாக வந்து வெந்துடும். ரொம்ப கொஞ்சம் பெருசாக போடுறப்ப கொஞ்சம் டைம் எடுக்கும். இது வந்து செஞ்சு செஞ்சு பழக்கம் இருக்கிறங்காட்டி எனக்கு கொஞ்சம் ஈஸியாக நான் வந்து இப்படி உருட்டிட்டேன். உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதுன்னா சப்பாத்தி மாவு மாதிரி உருட்டிட்டு நீங்கள் நைஃப்பில் கூட கட் பண்ணி அதுக்கப்புறம் லைட்டாக ஷேப் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக வேலை முடியும். நல்லா சிம்மில் வச்சுட்டு போடுங்க. நம்ம ஆயில் வந்து அப்ளை பண்ணிட்டு வந்து இந்த உருண்டை பிடிக்கிறங்காட்டி இது வந்து ஒன்று ஒன்று வந்து அப்படியே ஒட்டாமல் அப்படியே விழுகுது பாருங்கள். கையில் கூட தள்ள வேண்டாம், அப்படியே அதுவே வந்து ஈஸியாக வந்து விழுந்துடும். கொஞ்சம் வேகிற வரைக்கும் வந்து கரண்டி போட வேண்டாம். இது இப்போ கலக்கி விடாமல் அப்படியே மூடி வச்சிடலாம் சிம்மில் வச்சு. இது ஒரு 1/4 மணி நேரம் வேகட்டும். இந்த கொழுக்கட்டை வந்து வேகறக்குள்ளே இந்த தேங்காவை வந்து கரண்ட் இல்லாதங்காட்டி நான் மிக்சியில் போடல. நீங்கள் மிக்சியில் போடுறதுனால போட்டுக்கலாம், இல்லாட்டி ஆட்டுக்கல்லில் போட்டு நீங்கள் ரொம்ப ஃபைனாக வந்து அரைக்கலைன்னாலும் கொஞ்சம் தரு தருன்னு அரைச்சிக்கோங்க. தட்டியே வந்து போடுறேன். கரண்ட் எப்போ வரும் என்னன்னு தெரியல. இந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது நல்லா அரைச்சி பால் எடுத்தும் ஊற்றலாம், திருப்பத்தில் திருகியும் போடலாம். இது கட் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து கரண்ட் போயிருந்தால் நான் வந்து திருகி தான் போட்டிருப்பேன். இது வந்து நல்லா வந்து தட்டிட்டு பார்க்கலாம். கொழுக்கட்டை வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து வெல்லம் ஊற்றிடலாம். இந்த ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்கலாம். இது இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். தேங்காய் வந்து இப்படி தான் வந்து லைட்டாக தட்டி இருக்கிறேன். கரண்ட் இல்லை, அதனால் வந்துட்டு இப்படி தட்டி போட்டுடலாம். இதையே மிக்சியில் போடுறீங்கன்னா நல்லா வந்து தண்ணி ஊற்றாமல் நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு அப்படியே போடலாம். அப்படி இல்லாட்டி வந்து நல்லா அரைச்சி பால் எடுத்து தேங்காய் பால் எடுத்தும் வந்து ஊற்றி செய்யலாம். இது வந்து கொஞ்சம் ஆறுனோன்னே கொஞ்சம் பசும்பால் ஊற்றிடலாம். தேங்காய் போட்டு ரொம்ப கொதிக்க விடணுன்ட்டுன்னு இல்லை, லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே வந்து இறக்கிடலாம். நான் வந்து பசும்பால் ஆறுன பால் வந்து ஊற்றுறேன். அரை கிளாஸ் ஊற்றிருக்கேன் நான்.
வெல்லம் போட்டிருக்கங்காட்டி பால் வந்து சூடாக ஊற்றாதீங்க. இந்த பால் வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால். நீங்கள் பேக்கெட் பாலும் ஊற்றலாம். வந்து ஒரு கொதி வர்ற மாதிரி நல்ல ஒரு சூடாகுது பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இது இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
பால் கொழுக்கட்டை சாப்பிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி செட்டிநாடு கொடி ரெசிபியோட டிப்ஸ் என்னன்ட்டுன்னு பார்த்துடலாம். சின்ன வெங்காயம் ஒரு 10 எடுத்துக்கோங்க. ஒரு கால் பிடி கை அளவு வந்து வெந்தயம் ஊற போட்டுக்கோங்க. ஒரு 5-6 ஹவர்ஸ் வந்து ஊறணும். அது ஊறினோன்னே சின்ன வெங்காயத்தையும் வெந்தயத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு நல்லா வந்து ட்ரையான ஹேரில் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா அப்ளை பண்ணிட்டு ஒரு 20 மினிட்ஸ் வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணுங்க. நல்லா வந்து ஒரு முடி வளர்ச்சியாகும். தலை நரம்புகளுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு குளிர்ச்சி கொடுக்கும். கோல்டாக இருக்கிறப்பையும் வின்டர் சீசன்லேயும் வந்து இந்த மாதிரி வந்து செஞ்சுக்க வேண்டாம். முடி வந்து நல்ல வளர்ச்சி அடையறதுக்கு வந்து இந்த மாதிரி வந்து பண்ணுனா தொடர்ந்து ஒரு வாரத்தில் ஒரு 2 டைமோ இல்லை வாரத்தில் 3 டைமோ கோல்டு இல்லாதப்ப இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்க. இயற்கையான விஷயமா நீங்கள் வந்து பண்ணுறப்ப கண்டிப்பாக வந்து ஒரு அந்த அதுக்குண்டான ஒரு டைம் எடுக்கும். அதுக்கப்புறம்தான் முடி வளர்ச்சி வரும். அதனால வந்து தொடர்ந்து செய்யுங்க, கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். விடாமுயற்சியாக வந்து ட்ரை பண்ணுங்க. இதைய சிகப்பரிசி பால் கொழுக்கட்டை சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது, நல்லா இருக்குது. சிகப்பரிசியும் இட்லி அரிசியும் இந்த அளவு போடுறப்ப தான் வந்து நல்லா வந்து கரெக்டாக ஒரு ஸ்ட்ரக்சர் கிடைக்கும். தண்ணி நல்ல ஒரு அகலமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சோன்னே ஸ்டவ் நல்லா சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கொழுக்கட்டைகளை வந்து அப்படியே கையில் தூவி விட்ட மாதிரி பண்ணுங்க. சிம்லையே இருக்கட்டும். நல்லா போட்டுட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் வந்து கரண்டியே போட்டுற வேண்டாம். ஒரு தட்டு வச்சு மூடி வச்சிருங்க க்ளீனாக. அது நல்லா வெந்தோடனே 10 நிமிஷம் 1/4 மணி நேரமே வந்து வேக விட்டுருங்க. அது வெந்தோடனே அதுக்கப்புறம் வந்து லைட்டாக வந்து கரண்டியில் வந்து கலக்கி விட்றப்ப கரெக்டாக இருக்கும். இந்த கொழுக்கட்டை போடுற டைம் மட்டும் நீங்கள் கரெக்டாக வந்து இந்த விஷயம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து அது கரெக்டாக அந்த வெந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் அந்த மேலே இருக்க மாவு கொஞ்சம் லைட்டாக கரையும். அதனால நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து போட்ட உடனே வந்து கரண்டி போட்டுற வேண்டாம். கொழுக்கட்டை போட்ட உடனே கரண்டி போட்டு கலக்கிட வேண்டாம்.
இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. அப்புறம் கொழுக்கட்டை பிடிக்கிறப்பையும் அப்படிதான். நீங்கள் சப்பாத்தி மாவு எனக்கு வந்து கையில் வந்து நிறைய அடிக்கடி நான் செஞ்சிருவேன். இது எனக்கு வந்து சாப்பிடணும், பால் கொழுக்கட்டை சாப்பிடணுன்ட்டு தோணுச்சுன்னா செஞ்சிருவேன். அதனால அந்த சின்னதுலேருந்தே இந்த பால்கொழுக்கட்டைக்கு அந்த உருட்டி உருட்டி பழக்கம் இருக்குது. அதனால ஃபாஸ்ட்டாக செஞ்சிட முடியும். நீங்கள் சப்போஸ் பண்ணுறதுக்கு டைம் எடுக்குதுன்னா நீங்கள் சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு உருட்டிட்டு கத்தியில் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஷேப்பில் கூட போட்டுக்கிட்டால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து தேங்காய் எண்ணெயோ கடலெண்ணெயோ நெய்யோ இதை எதை கையில் வந்து அப்ளை பண்ணிட்டு இது உருட்டுங்க. அப்போ தான் வந்து கையில் ஒட்டாமல் நல்லா ஈஸியாக வந்து அந்த உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும். இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். சிகப்பரிசி எல்லாம் போட்டு இப்படி வந்து குழந்தைகளுக்கு நம்ம கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் நம்ம தான் கொஞ்சம் வந்து செஞ்சு கொடுக்க முடியும். அதனால் கொஞ்சம் டைம் கிடைக்கிறப்ப நீங்களும் ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் வந்து சாப்பிடுங்க. குழந்தைகளுக்கும் இதே பழக்கம் வந்து பழக்கி விடுங்க. Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாட்டா.